இன்று திட்டக்குடியைச் சார்ந்த மரியாதைக்குரிய சகோதரர் வழக்கறிஞர் திரு.C.K. நாவரசன் அவர்களின் தந்தையும் மற்றும் வழக்கறிஞரும் நோட்டரி பப்ளிக்குமான தெய்வத்திரு அப்பா சி. கருணாநிதி அவர்களின் 2ஆம் ஆண்டு நினைவு நாள் முன்னிட்டு அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சி தளிர் சிறப்பு பள்ளி குழந்தைகளுக்கும் உணவு வழங்கினார்கள். அப்பா அவர்களின் ஆன்மா என்றும் இறைவன் திருவடியில் அமைதி பெற இறைவனை வேண்டி வணங்குகிறோம். உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்று திரு நாவரசன் சார் அவர்களின் தந்தை தெய்வ திரு கருணாநிதி ஐயா அவர்களின் 2ஆம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிறது. நினைவு நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.